Hi friends, so Coolie படத்தோட ரிலீஸ்க்காக எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கிறோம். ஆகஸ்ட் பதினாலு. ஸோ இந்த டைமில் படத்துலேருந்து ஒரு அப்டேட் வருமானு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு பிடிஎஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க Sun Pictures. ஸோ நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு தேர்ட்டி நைன் செகண்ட்ஸ்க்கான வீடியோ அது வேற லெவலில் இருக்குது கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹார்பர் லொக்கேஷனு அதிகம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஹார்பர் லொக்கேஷன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு படம் வந்து கண்டிப்பாக ஹார்பரில் தான் அதிகமாக நடக்குது. ஹார்பர் சம்மந்தப்பட்ட கதை. அங்கேயே வந்து ஏதோ ஒரு ஸ்மக்லிங் நடக்குது. இதை வந்து கண்டிப்பாக நாகார்ஜுன் தான் பண்ணுறாரு. நாகார்ஜுனுக்கும் தலைவருக்கும் தான் கிளாஷ் வருது. ஸோ இதில் வந்து சத்யராஜ், சௌபின் ஷாயிர், உபேந்திரா இவங்களாம் எப்படி லிங்க் ஆகுறாங்க அப்படின்றத படத்தோட கதையாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்திருந்த அந்த Glimpse வீடியோலேயே பார்த்துருந்தோம். நாகார்ஜுனா வந்து பேக்கில் வந்து ஹேர் ஹேர் ஸ்டைல மட்டும் காமிச்சிருப்பாங்க. அது நடந்து போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு ஷிப்பு போர்ட்டு தான். ஷிப்பு போர்ட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஹார்பரில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே நின்றுருப்பாங்க. அந்த எல்லோ கலர் ஹெல்மெட் போட்டு அது எல்லாமே பார்த்துருப்போம். அந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Coolie படத்துலேருந்து ஒரு டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த டைட்டில் டீசரே பார்த்தீங்கன்னா ஹார்பரில் நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க, அந்த கோல்டு ஸ்மக்லிங். அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஸ் வீடியோல வாட்ச் ஃபைட் வந்து கண்டிப்பாக இருக்கு. வாட்ச் பார்த்தீங்கன்னா செயின் செயின் மாதிரி லிங்க் ஆயிருக்கும். அந்த செயின் மாதிரி லிங்க் ஆகிறத வச்சு ஒரு ஃபைட்டை வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லெவலில் இருக்கும். அந்த ஃபைட் அப்படின்றது நம்ம அந்த டைட்டில் டீசருக்கான கிளிம்ஸில் மட்டும் தான் இருக்குன்னு நினச்சோம். பட் படத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் இருக்குது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மேன்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மேன்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான ஃபைட் ஒன்று இருக்குது. இதெல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் வச்சு ஏஐ டெக்னிக் வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு மாடல் வந்து எல்லா படத்துலையுமே இந்த ஒரு விஷயம் அப்படின்னு நடந்துட்டு இருக்குது. அந்த விஷயத்தை வச்சு பார்த்தீங்கன்னா தலைவரை என்னவோ பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அது வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். தலைவர் பார்த்தீங்கன்னா சென்டரில் உட்காந்துட்டார். சுற்றி பார்த்தீங்கன்னா அது ஏஐ கேமராஸ் இருக்கும். இது வந்து படத்தில் என்ன மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஸ் வீடியோ வந்து வேற லெவலில் சக்கப்போடு போட்டுக்குது. ஸோ பார்க்கல அப்படின்னா மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துருங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு நம்ம Lokesh Kanagaraj அவர்கள். அடுத்த அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு படத்துலேருந்து வேற லெவலான ட்ரெயில் ரிலீஸ் பண்ண போறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் மேஜரான அப்டேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் பைஸ். ஸோ நீங்கள் வந்து இதே மாதிரி நம்ம Coolie அண்ட் ஜெயிலர் டூ இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.